இன்றைய தியானத்திற்கு 128ஆம் சங்கீதம் வசனத்தை நாம் வாசிக்கப் போகிறோம். ஆரோகண சங்கீதம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். இஸ்ரவேலை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்றும் இஸ்ரவேலுக்கு தேவன் கொடுத்திருக்கிற விசேஷ கிருபைகளை இந்த சங்கீதம் எடுத்துரைக்கிறது. பொதுவாக இந்த சங்கீதத்தை திருமண வீடுகளிலே நாம் வாசிப்பது வழக்கம். அதே போல வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுகிறவருடைய வீடுகளிலே அந்த கூட்டத்தில், ஸ்தோத்திர கூட்டத்தில் இந்த சங்கீதத்தை வாசிப்பது வழக்கம். முந்தைய சங்கீதத்தை போலவே இதுவும் ஒரு குடும்ப சங்கீதம் என்று சொன்னால் மிகையாகாது. இஸ்ரவேல் தேசத்திலே வருஷத்தில் 3 முறை ஆண் மக்கள் தேவனை தொழுது கொள்வதற்கு தேவாலயத்திற்கு போவார்கள். அப்படி போகிற நாட்களிலே ஆசாரியர்கள் ஒரு குறிப்பிட்ட நாளிலே எழுந்து நின்று இந்த சங்கீதத்தை வாசித்து அங்கு வருகின்ற ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் இந்த வசனத்தை ஆசீர்வாதமாய் சொல்லுவார்களாம். அதில் வயது முதிர்ந்தவர்களும் இருப்பார்கள், திருமணமாகி மிடில் ஏஜ் நடுத்தர வயதுடையவர்களும் இருப்பார்கள், வாலிபர்களும் இருப்பார்கள். அப்பொழுது வயது முதிர்ந்தவர்களெல்லாம் என்னை இந்த சங்கீதத்தின்படி ஆசீர்வதித்தீரே என்று தேவனை துதிப்பார்களாம். நடுத்தர வயதுள்ளவர்கள் இந்த சங்கீதத்தின்படியே என்னை ஆசீர்வதிக்க போகிறதற்காய், ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கிறதற்காய் நன்றி என்று சொல்வார்களாம். இளைஞர்களெல்லாம், யெகோவா தேவனே, உம்முடைய ஆலயத்தில் வந்து நான் உம்மை தொழுது கொள்கிறேன், என் எதிர்கால வாழ்வை இந்த சங்கீதத்தின்படியே நீர் ஆசீர்வதிக்க போகிறதற்காய் உமக்கு நன்றி என்று சொல்லுவார்களாம். எவ்வளோ ஒரு ஆச்சரியமான தேவன் பாருங்கள். சரி, இந்த சங்கீதத்திலே 6 வசனங்கள் இருக்கிறது. நம்முடைய தியானத்திற்கு ஏற்றபடி இந்த சங்கீதத்தை 3 பகுதியாய் நான் பிரிக்க விரும்புகின்றேன். முதலாவது பகுதி கர்த்தருக்கு பயப்படும் மனிதன், அது வசனம் 1.
ரெண்டாவது, கர்த்தருக்கு பயப்படும் மனிதனின் ஆசீர்வாதங்கள், வசனம் 2-6 வரைக்கு. மூன்றாவது, கர்த்தருக்கு பயப்படுவதற்கு ஒரு பொதுவான அழைப்பு, அது வசனம் 4. கர்த்தருக்கு பயப்படும் மனிதன் வசனம் 1, கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதனின் ஆசீர்வாதங்கள் வசனம் 2-6, கர்த்தருக்கு பயப்படுவதற்கு எல்லோருக்கும் ஒரு அழைப்பு வசனம் 4. நான் சொன்னேன், இந்த சங்கீதம் முக்கியமாக ஆண் மக்களுக்கு என்று எழுதப்பட்ட சங்கீதம் என்று. இதை ஒருவேளை கேட்கின்ற சகோதரர்களே, நீங்கள் எல்லாரும் இந்த சங்கீதத்தை உங்களுக்குரிய சங்கீதமாய் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதனாலே சகோதரிகளுக்கு இந்த சங்கீதம் இல்லை என்று இல்லை, அவர்களுக்கும் இது உரித்தான ஒரு சங்கீதம். சரி, முதல் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இந்த வசனத்தில் ரெண்டு காரியங்கள் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ரெண்டாவது, அவருடைய கற்பனைகளில் நடக்கிற ஒரு வாழ்க்கை. இந்த ரெண்டு தான் இந்த சங்கீதத்தின் ஆசீர்வாதத்திற்கே அஸ்திபாரம். ஒன்று, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். எது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்? தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ரெண்டாவது சொல்லுகிறது, அவர் வழிகளில். எது அவருடைய வழிகளில்? கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறாரே பிரமாணம். இஸ்ரவேல் தேசம் ஒரு ஆவிக்குரிய தேசம். அவர்களுடைய சட்டங்கள் ஆவிக்குரிய சட்டங்கள். அது எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்கள். அப்படி என்றால் யெகோவாவுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்கள் தேசத்தின் சட்டங்களுக்கு கீழ்ப்படிவார்களாம். அதாவது யெகோவாவின் சட்டத்திற்கு கீழ்ப்படிந்தால் தேசத்தின் சட்டத்திற்கு கீழ்ப்படிவதற்கு சமானம். ஒவ்வொரு தேசங்களிலும் வேறு சட்டங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த தேசத்தில் தேவனுடைய வார்த்தை தான் அவர்களுக்கு சட்டம். ஆகவே அந்த தேசத்தின் சட்டத்திற்கு அல்லது யெகோவாவின் கற்பனைகளுக்கு ஒரு மனுஷன் கீழ்ப்படிந்தால் அவன் பாக்கியவானா இருப்பானா. இன்றைக்கு என் வார்த்தையை கேட்கின்ற என் அன்பு சகோதரர்களே, ஒருவேளை உங்கள் வாழ்விலே நீங்கள் இயேசுவை பற்றி அறிந்திருக்கலாம், அறியாமலும் இருக்கலாம். ஆசீர்வாதங்கள் இல்லையே ஏன் என்ற கேள்விகள் உங்கள் உள்ளத்தில் இருக்கும். ரெண்டே ரெண்டு காரியம். ஒன்று, தேவனுக்கு பயப்படுகிற பயம். தீமையை விட்டு விலகுவதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ரெண்டாவது, அவர் வழிகளில் நடக்கின்ற ஒரு வாழ்க்கை. நீங்கள் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வசனத்தின்படி நடக்க தீர்மானிக்கும் போது நிச்சயமாய் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சரி, இந்த சங்கீதத்தின் இரண்டாவது பகுதியை சொன்னேன், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுடைய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை வாசிக்க விரும்புகிறேன். இரண்டாவது வசனம், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகி இருக்கும்.
என்ன சொல்லுகிறார்? கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய். யார் தன்னுடைய கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவார்? கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். இன்னும் சில வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். 112ஆம் சங்கீதம் முதல் 3 வசனங்கள்.
அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும்.
நன்றாய் கவனியுங்கள். இந்த சங்கீதம் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுடைய ஆசீர்வாதத்தை சொல்லுகிறது. அதில் ஒரு ஆசீர்வாதம் 3வது வசனம், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். யாருடைய வீட்டில்? கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுடைய வீட்டில். எப்படி வரும்? போய் கொள்ளையடித்துக் கொண்டு வருவார்களா? பிறருடைய பொருளை திருடி கொண்டு வருவார்களா? இல்லை, நேர்மையற்ற வழியில் இல்லை. அந்த வசனம் சொல்கிறது, அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும். அப்படி என்றால் நீதியான வழியிலே கடினமாய் உழைக்கிற அந்த கைகளின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா? என் அன்பு சகோதரர்களே, என் அன்பு சகோதரிகளே, உங்கள் பிரயாசங்களில் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்கும். ஒருவேளை இந்த வசனத்தை இதுவரைக்கும் நீங்கள் அறியாது ஒரு நபராய் இருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு கேளுங்கள். நான் உமக்கு பயந்து நடக்கிறேன் ஆண்டவரே, என் கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கள் என்று. இன்னொரு வசனம் சொல்கிறது, 115ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம்,
கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார்.
சிறு பிள்ளைகளே, இது அப்பாவுக்கு தான் இந்த ஆசீர்வாதமா என்று நீங்கள் நினைக்க கூடாது. நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடந்தால், கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பெரியோரையும் சிறியோரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாராம். 119ஆம் சங்கீதம் முதல் 2 வசனம் சொல்கிறது.
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
எவ்வளவு ஒரு அழகான வசனங்கள் பாருங்கள். ஆண்டவருடைய வழிகளை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்களாம். இன்றைக்கு இந்த சங்கீதத்தை படிக்கும் பொழுதே நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும், நான் இனிமேல் ஆண்டவருக்கு பயந்து நடப்பேன். சரி, கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பேன் என்பது இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் செய்த உடன்படிக்கையில் ஒன்று. உபாகம புத்தகம் 28ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன்.
நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
5வது வசனம், உன் கூடையும் மாப்பு செய்கிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பின்னாக 8-12 வரைக்கு, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன்னை ஆசீர்வதிப்பார். 11வது வசனம்,
உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளை.
நன்றாய் கவனியுங்கள். ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷனுடைய கைகளின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதுனால் அவனுக்கு பரிபூரண நன்மை உண்டாயிருக்குமா. முழு உலகத்திலும் நல்ல பிசினஸ் பண்ணுகிற பல யூதர்களுடைய வாழ்க்கையை பார்த்தால் அவர்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்ந்த நிலையில் இருக்கிறது. காரணத்தை கேட்டால் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லுவார்கள்? நான் யெகோவா தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதால் இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கிறது என்று. சிலர் எந்த வேலையும் செய்யாமல் ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று சொன்னால் ஆசீர்வாதம் கிடைக்காது. தெசலோனிக்கேயருக்கு பவுல் எழுதும் பொழுது வேலை செய்யாதவன் சாப்பிடாதிருக்க கடவன் என்றெல்லாம் எழுதுகின்றார். ஆகவே நீங்கள் இனிமேல் கொஞ்சம் கடினமாய் உழைத்து கர்த்தருடைய ஆசீர்வாதம் அதில் வரும் என்று விசுவாசத்தோடு காத்திருங்கள். நிச்சயமாய் உங்களின் கைகளின் கிரியைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். 128ஆம் சங்கீதத்தின் 3வது வசனம்.
உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள்.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுடைய மனைவி எப்படி இருப்பாளாம்? உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல இருப்பாள். இஸ்ரவேலர்களுக்கு அவர்கள் வீடு ஒரு இடத்தில் இருக்கும், திராட்சை தோட்டம் வேறொரு இடத்தில் இருக்கும். அவர்களுக்கு திராட்சை ரசம் பருகுவது அவர்களுடைய அன்றாட வாழ்வின் வழக்கமாக இருக்கிறபடினாலே வீட்டோரங்களிலும் கொஞ்சம் திராட்சை செடியை நட்டு வைத்திருப்பார்களாம். அந்த செடி அவர்கள் சுவர்களின் மேல் படர்ந்து அழகாய் நிற்குமா. அதை பார்க்கிறவர்கள் எல்லாரும் இந்த மனுஷன் எவ்வளவு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான் என்று சொல்லுவாராங்களா. எதை பார்த்து? படர்ந்து இருக்கிற திராட்சை கொடியை பார்த்து. கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனுக்கு கடவுள் கொடுக்கிற ஒரு மனைவி எல்லாராலும் பார்த்து இவள் ஆசீர்வதிக்கப்பட்டவள், இவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிற அளவுக்கு தான் ஆண்டவர் வைப்பார். ஒரு தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களில் இதுவும் ஒன்று. அது அழகுக்காக மாத்திரம் படர்ந்திருக்கிற திராட்சை கொடி அல்ல, கனி தரும் திராட்சை கொடியை போல இருப்பாள். என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். இஸ்ரவேலருக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களில் ஒன்று திராட்சை செடி, திராட்சை பழம், திராட்சை கனி, திராட்சை ரசம். இவைகள். ஒரு மனைவியை தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஏன்? அவள் எல்லா நேரத்திலும் அவசரத்திற்கு ஓடி போய் அந்த திராட்சை கனியை தான் பறித்து கொண்டு வருவார்களாம் வீட்டில் உள்ள அத்தனை பேருக்கும். அப்படி என்றால் ஒரு மனைவியானவள் ஒரு வீட்டுக்கு எப்படி ஆசீர்வாதமா இருக்கிறாள் என்றால் எல்லாருக்கும் அவள் பயனுள்ளவளா இருக்கும் பொழுது அவள் ஆசீர்வாதமா இருக்கிறார். சகோதரிகளே, நீங்கள் படருகிற திராட்சை கொடியா இருக்கிறீர்களா?
கனி தருகிற திராட்சை கொடியா இருக்கிறீர்களா? இல்லை முள்ளாய் குத்துகிற திராட்சை கொடியா இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்வை நீங்களும் சற்று சீர்தூக்கி பார்த்து, ஆண்டவரே என்னை கனியுள்ளவளாய் மாற்றும், வெறும் படர்ந்திருக்கிற அலங்காரமான திராட்சை கொடியை போல மட்டும் அல்லாது நான் கனி தருகிறவளாய் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்க வேண்டும். சங்கீதம் 129:6 6ஆம் வசனம் சொல்கிறது, வீட்டின் மேல் முளைக்கும் புல்லுக்கு அவர்கள் ஒப்பாவார்களாக, அது வளரும் முன் உலர்ந்து போ. இந்த பெண் வீட்டின் மேல் முளைக்கிற புல்லை போல அல்ல, அவள் வீட்டு ஓரத்தில், அதாவது தன் கணவனுக்கு அருகில் இருந்து எல்லாவற்றிலும் உறுதுணையாயிருந்து ஆசீர்வாதமாய் குடும்பத்திற்கு இருக்கிற ஒரு பெண். வீட்டு ஓரத்தில், வீட்டின் மேல் அல்ல, வீட்டு ஓரத்தில். பெண்களே, ஸ்திரீகளே, நீங்கள் கனிதரும் திராட்சை செடி. தைரியம் கொள்ளுங்கள், கர்த்தர் வரும் நாட்களில் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பார். சரி, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு ஆண்டவர் கொடுக்கிற மனைவி கனிதரும் திராட்சை செடி. சரி, பிள்ளைகள் எப்படி இருப்பார்களாம்? உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். ஒலிவ மரம் எப்பொழுதும் பசுமையாய் இருக்கும். அந்த ஒலிவ மரம் அதனதன் காலத்திலே கனி கொடுக்கும். வசனம் சொல்லுகிறது பந்தியை சுற்றிலும் என்று. அதாவது ஒரு யூத தகப்பன் தன்னுடைய பந்தியில் அமர்ந்திருக்கும் பொழுது எல்லா பிள்ளைகளும் பந்தியில் வந்து அமர வேண்டும் என்று சொல்லுவாராம். அது எது நிமித்தம் என்றால், விசேஷ ஆகாரத்தை அந்த தகப்பன் எடுத்து பிள்ளைகளுக்கு பங்கிட்டு கொடுப்பாராம். ஒவ்வொரு முறையும் யூத குடும்பத்தில் இது நடக்கும். அப்பொழுது பிள்ளைகளுக்கு என்ன உணர்வு வருமாம்? என் தந்தை தான் என்னை போஷிக்கிறவர் என்ற உணர்வு வருமா. அதே நேரத்தில் பிள்ளைகளெல்லாம் பந்தியில் அமர்ந்திருக்கும் பொழுது அந்த தந்தை தங்களுடைய உரையாடலில் யெகோவா தேவன் தன்னை நடத்தின வழிகள், யெகோவா தேவனுடைய அற்புத செய்கைகளை எல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பாராம். ஒரு சரீரப்பிரகாரமான போஜனத்தை, சிறந்த போஜனத்தை பிள்ளைகளுக்கு கொடுப்பதை போலவே ஆவிக்குரிய போஜனத்தையும் அந்த ஆகாரத்தோடு அந்த தகப்பன் பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுப்பாராம். என்ன ஒரு அழகான ஒரு குடும்ப உறவு பாருங்கள். இன்றைக்கு உங்கள் வீடு எப்படி இருக்கிறது? நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஆகாரங்களை கொடுக்கிறீர்கள். ஆனால் உங்கள் பந்தியை சுற்றிலும் உங்கள் பிள்ளைகள் அமர்ந்து அந்த நல்ல ஆகாரத்தை புசிப்பதோடு அதோடு கூட சேர்ந்து ஆவிக்குரிய காரியங்களை சொல்லுகிறீர்களா? சில வீடுகளில் சில தகப்பன்மார்க்கு ஆவிக்குரிய வசனங்களே தெரியாது. சகோதரர்களே, உங்களை அன்பாய் கேட்கிறேன், வேதத்தை படியுங்கள். வேதத்தில் உள்ள சில வசனங்களை மனனம் செய்து பந்தியில் அமர்ந்திருக்கும் பொழுது உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். எனக்கு அதெல்லாம் தெரியாது என்று சொல்லாதீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காகவாது நீங்கள் வேதத்தை படிக்க வேண்டும். யோபு தன்னுடைய அனுபவத்தை எழுதுகிறார். யோபுவின் புஸ்தகத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். 29ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
அப்பொழுது சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார், என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள்.
அப்பொழுது சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார், என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள். என்ன ஒரு அனுபவம் பாருங்கள். ஆவிக்குரிய பெற்றோரே, உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பிள்ளைகள் உங்களை சூழ்ந்திருப்பது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம். யாக்கோபின் அந்திய நாட்களில் பிள்ளைகள் சூழ்ந்திருந்தார்கள். யோசேப்பின் அந்திய நாட்களில் பிள்ளைகள் சூழ்ந்திருந்தார்கள். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன்.
யோசேப்பு எப்பிராயீமுக்கு பிறந்த மூன்றாம் தலைமுறை பிள்ளைகளையும் கண்டான். மனாசேயின் குமாரனாகிய மாகீரின் பிள்ளைகளும் யோசேப்பின் மடியில் வளர்க்கப்பட்டார்கள்.
எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் எல்லாம் அவர்களை சூழ்ந்திருக்கிற ஒரு வாழ்க்கை. அப்பொழுது ஆவிக்குரிய தகப்பன் அந்த பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு தெய்வத்தின் வழிகளை, யெகோவாவின் வழிகளை கற்றுக் கொடுக்கிற ஒரு வாழ்க்கை. இதுதான் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. நீங்கள் சேர்த்து வைத்த சொத்தையும் சம்பத்தையும் பிள்ளைகளுக்கு எழுதி வைத்து விட்டு போகிறது அல்ல ஆசீர்வாதம். உங்கள் பிள்ளைகளுக்கு தேவனை பரிசளிக்கிறீர்களே, ஆண்டவருடைய அன்பை சொல்லிக் கொடுக்கிறீர்களே, அதுதான் ஆசீர்வாதம். இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு மனைவி திராட்சை கொடியை போல இருக்கிறாள், பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருக்கிறார்கள். இந்த ஒலிவ மரத்தில் சில மரங்கள் காட்டு ஒலிவ மரம் போல வளருமா. அப்பொழுது என்ன செய்வார்களாம், அந்த காட்டு ஒலிவ மரத்தின் சில கிளைகளை முறித்துவிட்டு நல்ல ஒலிவ மரத்தின் கிளைகளை கொண்டு வந்து அதோடு ஒட்டி வைப்பார்களாம். அப்பொழுது அந்த வைல்டு நேச்சர், அந்த காட்டு ஒலிவ மரத்தின் சுபாவம் இருக்கிற அந்த ஒலிவ மரமானது கொஞ்ச நாள் கழித்து இந்த நல்ல ஒலிவ மரம் அதோடு இணைக்கப்பட்டதை அதோடு இணைந்து நல்ல ஒலிவ பழங்களை கொடுக்குமா. சில வீடுகளிலே பிள்ளைகள் காட்டு ஒலிவ மரங்களைப் போலத்தான் இருப்பார்கள். நீங்கள் என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? வெட்டி எறிந்து விடக்கூடாது. அதன் சில கிளைகளை நீங்கள் தரித்து விட்டு நல்ல ஒலிவ மரங்களை கொண்டு வந்து ஒட்ட வைத்து, யார் அந்த நல்ல ஒலிவ மரம்? கிறிஸ்து. அவர்தான் நல்ல ஒலிவ மரம். அவரை கொண்டு வந்து ஒட்ட வைக்கும் பொழுது அந்த பிள்ளைகளும் நல்ல ஒலிவ கனிகளை கொடுக்கிற பிள்ளைகளாய் மாறுவார்கள். உங்கள் பிள்ளைகள் கர்த்தரை சேவிப்பார்கள். உங்கள் சந்ததி ஆண்டவருடைய சந்ததியாய் மாறும். பின்னாக 5-6 வசனங்கள். கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். இஸ்ரவேல் மக்கள் தேசப்பற்றுள்ளவர்கள். உலகத்தில் உள்ள எந்த ஜனத்தை விட இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் தேசத்தை நேசிக்கிறவர்கள், தங்களுடைய தலைநகரத்தை நேசிக்கிறவர்கள். ஏன் தெரியுமா? அது ஏதோ பூமிக்குரிய ஒரு தலைநகரம் மட்டுமல்ல. ஒரு நாள் ஆண்டவர் வந்து, மேசியா வந்து அங்கு தன்னுடைய ஆட்சியை கண்காண ஸ்தாபிப்பார் என்பது இஸ்ரவேல் மக்களுடைய நம்பிக்கை. ஆகவே எருசலேமிலிருந்து வேதம் புறப்படும். எருசலேம் ஆராதிக்கிற இடம், எருசலேம் தொழுது கொள்கிற இடம், எருசலேமிலே ஆலயம் உண்டு, எருசலேமிலே ஆசாரிகள் உண்டு, வேதத்தின் மார்க்கங்களை போதிக்கிற இடம், எருசலேமிலே சென்று ஆலயத்தில் ஜெபித்தால் ஆண்டவர் ஆசீர்வாதம் தருவார். ஆகவே எருசலேமை அவர்கள் முக்கியமான இடமாய் கருதினார்கள். ஆகவே இந்த ஆசீர்வாதம் சொல்கிறது, கர்த்தர் சியோனிலிருந்து, அந்த எருசலேமிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார்.
ஜீவனுள்ள நாளெல்லாம் நீ எருசலேமின் வாழ்வை காண்பாய். எந்த ஜீவனுள்ள நாளெல்லாம்? பூமியில் ஜீவனுள்ள நாளெல்லாம். பூமியின் வாழ்க்கை முடிந்த பிறகு யுகாயுகமாய் வாழப்போகிறமே ஒரு நித்திய ஜீவ வாழ்க்கை, அங்கேயும் எருசலேமின் வாழ்க்கை உண்டு. ஆண்டவரை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுக்கிற பரிசுகளில் விசேஷமான ஒன்று அந்த பரம எருசலேமில் வாழுகிற வாழ்க்கை. உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறதா? கண்களை மூடினால் பரலோகம் செல்லுவோம் என்ற நம்பிக்கை இல்லை என்றால் இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவருக்கு உங்கள் வாழ்வை ஒப்புக்கொடுங்கள். பூமியிலும் எருசலேமின் வாழ்வை பார்ப்பீர்கள், பரலோகத்திலும் எருசலேமின் வாழ்வை காண்பீர்கள். 6வது வசனம், நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். ஆண்டவர் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்கிற அளவுக்கு ஆயுளை கூட்டி கொடுப்பாராம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் தன் ஜீவனுக்கு பயப்பட வேண்டாம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதர்கள் கொள்ளை நோய்களுக்கு பயப்பட வேண்டாம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதர்கள் உலகத்தில் அசம்பாவித மரணங்களுக்கு பயப்படவே வேண்டாம். ஏனெனில் வேதம் சொல்கிறது, உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை நீ காண்பாய், எருசலேமின் வாழ்வை காண்பாய், இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தை காண்பாய். உங்கள் வாழ்வு சமாதானத்தோடு இருக்கும். அதுதான் இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம். இந்த 6 வசனங்களில் மறைந்திருக்கிற ஆசீர்வாதங்கள் இன்றைக்கு என் சகோதரர்களே உங்களுக்கும், என் சகோதரிகளே உங்களுக்கும், என் பிள்ளைகளே உங்களுக்கும் சொந்தமாவதாக. நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பீர்கள். எருசலேமின் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்கட்டுமா? அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, உமக்கு பயப்படுகிற மனுஷனை நீர் எவ்வளவு அழகாய் ஆசீர்வதிக்கிறீர். என் வார்த்தை கேட்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் ஒவ்வொரு சகோதரியும் உமக்கு பயப்படுகிறவர்களாய் இந்த பூமியிலே வாழ, உம்முடைய வழிகளை கை கொண்டு வாழ கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஒருவேளை இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்ட ஆசீர்வாதம் என் குடும்பத்தில் இல்லையே என்று கலங்கி நிற்கிற குடும்பத்திலே இன்றைக்கு இந்த ஆசீர்வாதத்தை நீர் ஊற்ற வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேனப்பா. மனைவிகளை எல்லாம் திராட்சை கொடியை போல மாற்றுங்கப்பா. பிள்ளைகளை ஒலிவ மர கன்றுகளைப் போல மாற்றுங்கப்பா. பிள்ளைகளற்றிருக்கிற வீட்டிலே பந்தியை சுற்றிலும் பிள்ளைகள் அமர்ந்து சந்தோஷமாய் புசிக்கிற அந்த பாக்கியத்தை அவர்களுக்கு தரும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. தங்கள் ஜீவனை குறித்து அச்சம் கொண்டிருக்கிறவர்களுக்கு நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய், எருசலேமுக்கு உண்டாகிற சமாதானத்தையும் காண்பாய் என்று சொல்லி ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இந்த காலை வேளையில தரும்படியா ஜெபிக்கிறேன். உமக்கு பயப்படுகிற ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் சீயோனில் இருக்கிற தேவனுடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக. கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்ற வசனத்தின்படியே ஆசீர்வதிங்க ஆண்டவரே, வழி நடத்துங்க. உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன். மீட்பரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.